காயல் குருஜி கோவை விஜயம் இவி பைக் லான்ச்சுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அதனால பள்ளிக்கூடம் படிச்சு முடிச்சிட்டாவ அடுத்து காலேஜ் போறாரு.
இல்லை.
மூணு பேர் லக்கேஜுக்கும் சேர்த்தா நாலு பேர் ஆயிடும். இப்போ ஈவெண்ட் ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. நம்ம மோட்டார் விகடன் துளசி ப்ரோ கூட வந்திருக்காங்க. பக்கத்துக்கார் வந்து மோட்டார் விகடன் நிருபர்கள் வந்திருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு.
எனக்கு ஸ்பேஸ் டெக்னாலஜிலையும் ஏஐ டெக்னாலஜிலையும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
Without a domain knowledge on its own பெருசாக இல்லை. அது இருந்தால் தான் இருக்கலாம். Starting from agriculture to aerospace.
பெத்த தகப்பனா எனக்கு அது என்ன வார்த்தைன்னு சொல்ல முடியல. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders, Kayal Guruji Kovai Vijayam. என்ன ஊர் பேர் சொன்னா ஐயோ மறந்து போயிட்டேனே. என்ன ஊர்மா இது? கருமத்தம்பட்டி. கருமத்தம்பட்டியில் உட்காந்துட்டு இருக்கோம். கிளம்பிட்டோம். நேற்று வந்து இந்த ரூமில் இருந்தோம். ஸ்டே பண்ணிட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. எல்லாமே பிள்ளைகள் எல்லாமே கிளம்பி. ஹாய்.
ஹாய்.
நேற்றுக்கு தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். மூணு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே எல்லாமே எங்களோட பெட்டி ரெடி. இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம வந்து ஒரு காலேஜ், அது இன்ஜினியரிங் காலேஜ் ஏதோ சொன்னாங்க. ஸோ அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை ஐயாவை பார்க்க போகிறோம். அவங்களுக்கு தெரியுமாம்மா உனக்கு?
தெரியுமே.
யாரு?
அவங்க வந்து சந்திரயான் த்ரீ உருவாக்குனாங்க.
Right, very good very good. Mylswamy Annadurai அவங்க வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு வராங்க. அந்த என்ன ஈவெண்ட்னா ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு. நம்ம பைக்கர்ஸு நம்ம பைக்கர்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பைக் லான்ச் பண்ணுறாங்க. அந்த இதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பைக் லான்ச்சுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். பட் அது வந்து இவி பைக், அதான் ஒன்று ஒரு விஷயம். இவி பைக் லான்ச்சுக்கு நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அதனால ஃபேமிலியாகவே வந்துட்டோம். சரி, ஏன் ஒத்தையில போவான பிள்ளைகளுக்கு லீவ் விட்டாச்சு அப்படின்னு கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ கருமத்தம்பட்டியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் அந்த காலேஜ் இருக்குது. கீழே போய் நம்ம வண்டியை வண்டியில் பேக்கப்லாம் பண்ணிவிட்டு, ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம இதுக்கு போக போகிறோம். அது என்ன, காலேஜுக்கு போக போகிறோம். ஆமாம், பள்ளிக்கூடம் படித்து முடிச்சிட்டாவே அடுத்து காலேஜ் போகிறாரு.
இல்லை.
சரி வாங்க அப்படியே போகலாம். லிஃப்ட்டை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கான். கம்முன்னு இராண்டா, லிஃப்ட் ஆப்ரேட்டர் மாதிரியே நோண்டுவான். பாருங்க, அப்புறம் லக்கேஜை வச்சு கரெக்டாக இருக்குங்க லிஃப்ட்டு. இவ்வளோதான். நாலு பேருக்கு லக்கேஜுக்கு கரெக்டாக, மூணு பேர் லக்கேஜுக்கும் சேர்த்தா நாலு பேர் ஆகிடும். பி செவன் ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு கீழே அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங், சரி அண்டர் கிரவுண்டில் கீழே பார்க்கிங் இருந்துச்சு. சூப்பராக இருக்குங்க. நல்லா சே சேஃபாக தான் இருந்துச்சு. சிட்டிக்கு, அதாவது நடு மத்திய சிட்டிக்குள்ளே இருக்குது. பட் ஆனால் ரொம்ப சேஃபாக அமைதியாக அருமையாக இருக்குது. நம்ம கார் இதில் விட்டுருந்தோம் கிரெட்டாவை. ஓகே, செட் பண்ணிட்டீங்களா?
இப்போதான் சார்.
பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வந்தாச்சு கேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி.
இதுக்கு வழியாக உள்ளே போகணும் போல இருக்குது. ஆனால் உள்ளே இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. மேலேயே போட்டு வச்சுருக்காங்க. இந்த காலேஜுக்குள்ளே தான் நமக்கு இன்றைக்கி ஈவெண்ட்டு, பைக் லான்ச்சிங் ஈவெண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் கேத்தி கன்னியெல்லாம் வர்றாங்க. என்னம்மா, எப்படி ஃபீலிங்?
ஆமாம். சூப்பராக இருக்கு.
சூப்பர். ஸோ ஓகே கைஸ், வந்தாச்சு P K P R institute of technology. செம்ம சூப்பராக இருக்குங்க. ஐயா, உண்மையில பயங்கர ஏக்கர் கணக்கில் இடம், ஏக்கர் கணக்கில் அந்த இடத்துல அப்படியே க தோட்டம்லாம் இருக்குது. தோட்டத்துக்கு நடுவில் காலேஜ். காலேஜ் எங்கெங்கே பில்டிங் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. இப்போ ஈவெண்ட் ஆரம்பிச்சிச்சு போல இருக்குது. நம்ம மோட்டார் விகடன் துளசி புரோ கூட வந்திருக்காங்க. பக்கத்துக்கார் வந்து மோட்டார் விகடன் நிருபர்கள் வந்திருக்காங்க. அவங்க துளசி என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, ஆன மீடியாவில் உள்ளவங்க. ஸோ எல்லாரையும் பார்த்த மகிழ்ச்சி. உள்ளே நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம திருப்பூர் மோகனே வந்துக்கிட்டு இருக்காப்புல. அடுத்து மோட்டோ வேகன் வந்திருப்பார். அப்புறம் தூத்துக்குடி மீனவன் அவரும் வந்திருக்கிறாரு. அப்புறம் எல்லாரையுமே நம்ம பார்க்குறதுக்கு உள்ளே போவாங்க. அவர் தூத்துக்குடி மீனவனுடைய கார் இருந்ததுன்னா பார்க்கலாம். அவர் புது கார் வாங்கியிருக்கிறாரு, அதில் தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போமா, வாங்க உள்ளே போவோம்.
ரெண்டு பேருமே ஐடி கார்டு வாங்க.
Kayal Rider
எந்த லொக்கேஷன் சொல்லுங்கள்?
தூத்துக்குடி.
கேபிஆர் குழுமத்தின் தலைவர் முனைவர் எங்கள் அன்புள்ள அப்பா டாக்டர் கே பி ராமசாமி.
இங்கே நம்மிடையே வந்திருக்கும் சீஃப் கெஸ்ட் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் பொறியியலில் இளங்கலை பெற்றார்.
பத்மஸ்ரீ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இஸ்ரோவில் சேர்ந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒசோட்டோ குடும்பத்தினுடைய அனைத்து உறுப்பினர்கள், மாணவர்கள், ஒசோட்டத்தினுடைய இந்த பீம் அதனுடைய அறிமுக விழா, அறிமுக விழாங்கிறத விட அந்த கான்செப்ட் ஃபங்க்ஷன் வச்சுக்கல, அது வந்து பெங்களூரில் நடத்துனாங்க.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign.
I wanna be the greatest.
I
Everybody on the fake shit. I look around and feel like everybody is the fakest.
complete பண்ணுது.
I make this every day and I'm impatient, hoping one day I blow up from the basement. Statement, the top is so vacant. I don't hear shit that I think is amazing. Waiting for my day when I'm playing sold out shows for a thousand faces. Hey, give me that crown, get in my way and to be put down. It ain't your place, all this my town. If I want that shit, then I'll get it right now. I'm losing it, the noose it fits, some losing shit, a stupid myth. You choose to live or choose to dip, you choose to fight or lose your grip and lose a gift. Oh.
I feel like I'm losing my mind.
Sir, என் பேர் கேத்ரின். எனக்கு ஸ்பேஸ் டெக்னாலஜிலையும் ஏஐ டெக்னாலஜிலையும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதில் என்ன டெக்னாலஜி நான் ரொம்ப மோர் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்?
No, basically A I without a domain knowledge on its own பெருசாக இல்லை. அது இருந்தால் தான் இருக்கலாம். Starting from agricultural to aerospace, அந்தந்த ஃபீல்டில் வந்து ஏஐ நம்ம சரியாக யூஸ் பண்ண முடியும். Okay, so for example for example you look at here today the satellite, so many thousands of satellites being launched, and uh, almost all the satellites, ground control is called upon. Like the drones being operated by manually, satellites also health comes and accordingly switch on, switch off, something like that they are doing. So that first step, that the man in loop will be taken away by A I. A I can manage first and second, third level of uh, health monitoring and uh, redundancy management of the satellites. The ground in loop automation. Okay, that means the ground computer instead of man in loop, ground uh, uh, ground computer itself can take over. Slowly, that autonomy will can go for the satellites also. Correct now? Because previously, once in a month, once in two months, one satellite will be okay. Now every week, so many satellites are being and everything we cannot keep on controlling like this. The autonomy can come here. So like that, lot of possibility of autonomous way of satellite operation. But to make it satellite autonomous mode operation, you should know a normal satellite how to operate. You got the point now? A car, car you want to make it automatically uh, with the driverless car. But driverless car, to make it A I to run, uh, to make the program, you should know how to drive the car now. You should know the drive traffic conditions. You should understand that how you will react, like that your A I can do. Similarly, you should learn about uh, the space technology, then you can think about how automated. Correct?
Thank you.
Thank you sir.
ஐயோ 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 ஐயோ, எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்க. அடாடா, எனக்கு வாய்ப்பே கிடைக்கும்னு நினைக்கல. அவள் பாப்பா வந்து மயில்சாமி அண்ணாதுரை சார்கிட்ட அவ்வளோ ஒரு பெரிய கேள்வி கேட்டால் அவரும் பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்சராக சொல்லிட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி உண்மையில. இந்த வாய்ப்பு வந்து என் பிள்ளைகளுக்கு, அதுவும் என் பொண்ணுக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. அப்படியே ஒரு மாதிரி கூஸ்பம்பாயிட்டு எனக்கெல்லாம் வார்த்தையே வரல. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட ரொம்ப நன்றின்னு அப்படி கையை கூப்பிக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தேன். அவர் கூட ஒரு புகைப்படமும் எடுத்துக்கிட்டோம் என் பிள்ளைகளோட. நான் எடுக்க விரும்பலை, ஏன்னா என் பிள்ளைகள் நல்லா அந்த வாழ்க்கையில் அவங்க அவரை மாதிரி ஒரு விஞ்ஞானி, அவர் வந்து ஒரு நிலவு மனிதன்னு சொல்லப்படுற ஒரு நபர், ஒரு நம்மளுடைய இந்தியாவின் மிகப்பெரிய சொத்து. எப்படி நம்ம அப்துல் கலாம் ஐயாவை வச்சுருந்தோமோ அதே மாதிரி மயில்சாமி அண்ணாதுரை சாரையும் அதுக்கப்புறம் சிவன் ஐயாவையும் நம்ம வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இவங்கள பார்த்தது, இவங்க கூட அவ்வளோ அழகாக ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு அவங்க அவ்வளோ சூப்பராக ஒரு பதில் சொன்னது, ஒரு வாழ்க்கையில் கிடைக்கவே முடியாத கூடாத ஒரு சம்பவம் எங்கள் ஃபேமிலியில், அதுவும் என் பொண்ணுக்கு கிடைச்சது. ரொம்ப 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 சந்தோஷங்க. உண்மையிலே இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே இதை ம், ஒரு மயில்சாமி அண்ணாதுரை சார்கிட்ட அஹ், நம்ம வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு அவங்க பதில் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதை அஹ், என் பிள்ளைக்கு வந்து ஒரு பாராட்டாக தெரிவிங்க. கேத்ரின் அவள் பேர், அவளுக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிங்க. கண்டிப்பாக அவளுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மறக்க முடியாத ஒரு அனுபவம் மாறிட்டுங்க. சத்தியமாக என்னால் எது சொல்லணும்னு முடியல. அந்த ஸ்டக் ஆகிட்டேன். அந்த என்னால் உண்மையை சொ- என்ன இது இதுன்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருக்கு பார்த்துடுங்க. அங்கே மோகன் எல்லாமே வெளியே நிற்கிறாங்க. ஆனால் போய் பேசக்கூட என்னால் முடியல. எனக்கு என் பொண்ணுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒரு பெத்த தகப்பனா எனக்கு அது என்ன வார்த்தைன்னு சொல்ல முடியல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க என் பொண்ணுக்கு. ஹே காய்ஸ், இப்போ நேரம் பாருங்க, உங்ககிட்ட சரியா பேச முடியல.
ടയറിങ് കാര്യങ്ങളൊക്കെ നമുക്കിവിടെ കൊടുത്തിരിക്കുന്നതായിട്ട് നമുക്ക് കാണാൻ നമുക്ക് സാധിക്കും. അഞ്ച് പ്ലേസും കാര്യങ്ങളൊക്കെയാണ് വരുന്നത്.
எல்லா பிளாகர்ஸ் வந்திருந்தாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்திருந்தாங்க.
അതുപോലെ തന്നെ നമുക്ക് ഇഷ്ടംപോലെ ഇവിടെ ഒരു യൂട്ടിലിറ്റി സ്പേസ് ഒക്കെയാണ് കൊടുത്തിരിക്കുന്നത്.
குறிப்பாக சீஃப் கெஸ்ட் மயில்சாமி அண்ணாதுரை ஐயா வந்திருந்தாங்க.
അപ്പൊ ഇവിടെ നമുക്ക് എന്തെങ്കിലുമൊക്കെ കൊണ്ട് വെച്ച് ലോഡ് എടുത്തുകൊണ്ട് പോകാൻ പറ്റുന്ന രീതിയിലൊക്കെ തന്നെയാണ് അവിടെ കൈകാര്യം ചെയ്തിരിക്കുന്നത്.
அவங்கள பார்த்து என் புள்ள ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு அவங்க பதில் சொல்லி அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்து உண்மையில மறக்க முடியாத ஒரு தருணமாக மாறி போச்சுங்க.
ഇവിടെ ഒരു ബോക്സ് സെപ്പറേറ്റ് ആയിട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട്. അപ്പൊ ഇതിനടിയിലാണ് ഇതിന്റെ മോട്ടോർ മൗണ്ട് ചെയ്തിരിക്കുന്നത്.
அதுவும் மயில்சாமி நம்ம வந்து இப்போ அஹ், அப்துல் கலாம் ஐயா இருந்தால் எவ்வளோ ப்ரௌடாக இருப்போம்.
മോട്ടോർ സോറി മോട്ടറും കാര്യങ്ങൾ ഇതിലാണ് അതിന്റെ ബാറ്ററി കാര്യങ്ങളൊക്കെ വരുന്നത്.
அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ அவங்க கூட நம்ம இன்ட்ராக்ட் ஆகிறதுக்கோ அவ்வளோ சந்தோஷப்படுவோம்ல.
മോട്ടോർ വരുന്നത് ഈ വശം ബാക്കിലേക്ക് വരും. അപ്പോൾ നമുക്ക് ഇതിന്റെ ഹാൻഡിലേക്ക് നോക്കാം.
அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான் மயில்சாமி அண்ணாதுரை ஐயாவை நம்ம பார்த்து என் பிள்ளை அவங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு அவங்க சொ பதில் சொன்ன விதம்லாம் வந்து உண்மையில எனக்கு ரொம்ப ஒரு பெ- பெருமையா இருக்குங்க.
ഹാൻഡിലേക്ക് വരുന്ന സമയത്തേക്ക് സാധാരണ നമ്മുടെ പപ്പടം വാഹനങ്ങളുള്ള ഹാൻഡിൽസും കാര്യങ്ങളൊക്കെയാണ്. രണ്ട് ഗ്ലാസസ് കൊടുത്തിട്ടുണ്ട്. അതുപോലെ ചെറിയൊരു ഡിസ്പ്ലേ കാര്യങ്ങളൊക്കെ വാഹനത്തിനകത്ത് പ്രൊവൈഡ് ചെയ്തിട്ടുണ്ട്. വലിയ കാര്യമായിട്ടുള്ള കാര്യങ്ങളൊന്നും അല്ലെങ്കിൽ ഹാൻഡിലുകളോ ചാർജും അതുപോലുള്ള ആ, ചെറിയ പാരാമീറ്റേഴ്സ് ഒക്കെ നമുക്കിവിടെ നമുക്ക് കാണാനായിട്ട് നമുക്ക് സാധിക്കും.
லைஃப்ல மறக்க முடியாத ஒரு சம்பவமா மாறி போச்சு. இந்த ஓசோடெக் கம்பெனிக்காரங்களுக்கு தான் நான் வந்து முக்கியமா நன்றி சொல்லணும். இப்போ நம்ம இங்கே வந்து ஓசோடெக் கம்பெனிக்காரங்க அறிமுகப்படுத்திருக்கிற அஞ்சு ஈவி பைக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் ஒரு மொதல் பைக் வந்து பார்த்தீங்கன்னா பீம் லைட், அதுக்கப்புறம் ப்ரோ அல்ட்ரா நியோ மேக்ஸ் அப்படின்னு அஞ்சு வண்டி லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அஞ்சு பைக்கில் லோடு அடிக்கிறதுக்கு பீம் பீம் லைட்டுன்னு ரெண்டு வண்டி இருக்குது. ஃபேமிலிக்கு ஸ்கூட்டியில் அஞ்சு வண்டி இருக்குங்க. நிறைய லோடு அடிக்கணும்னா கூட இந்த பீம்ல ஒரு ட்ரெய்லர் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அந்த வண்டியை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிலையும் ஒன் ஹவர் ஃபுல் சார்ஜ் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. தீப்பிடிக்காத L F P battery, liquid cooling, smart ஆப்னு ஆப்ஷன்ஸ்லாம் சும்மா அள்ளி தெளிச்சிருக்கிறாங்க. வேற லெவலில் இருக்கும் ஒவ்வொரு பைக்கை பார்க்குறது. முக்கியமான விஷயம் இந்த வண்டியோட விலை. இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயில ஸ்டார்ட் ஆகுது. எந்த ஒரு இவி பைக்கும் கொடுக்கக்கூட முடியாத ஒரு விலையில இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இன்னமும் பெட்ரோல் போட்டு காசை வீணாக்காத வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உடனே வண்டியை புக் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஹ், ல- இந்த தமிழ்நாடு முழுக்க டீலர்ஷிப் கொடுத்துட்டு இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ நீங்கள் யாராவது டீலர்ஷிப் எடுக்கணும், அந்த இந்த வண்டி வந்து நிறைய லோ ரேட் உள்ள வண்டின்றதுனால டீலர்ஷிப் நல்லா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாய்ப்பு இருக்குது. அதனால ஏரியாவுக்கு ஏரியா டீலர் ஒரே ஒரு டீலர் தான் கொடுப்பாங்க. அது அடுத்ததுங்க யாரும் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் டீலர் ஆகணும்னு விருப்பம் இருந்துச்சுனாலும் நீங்கள் நான் அந்த கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க ஒரு டீலர்ஷிப்பை எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க.
Two hours later.
அக்காவுக்கு அப்படிதான் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. ட்ரைனிங் கொடுத்த ஆள் சரியில்லை.
இல்ல, நிழலு
ஏ ஏ நிழலுக்கு ஓ வர்றா.
நிழலுக்கு வெந்து மலை ஏறும்போது
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் கார் விட்டுருக்கோம், ரெண்டு கிரேட்டா அப்புறம் ஒரு ஆடி. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம். அங்கே மேலே வெளியிலேருந்து வந்து மண்பானை தோட்டத்து மண்பானத்து சமையலாக கத்தி.
ஆமா.
ஸோ நம்ம தூத்துக்குடி மீனவனே, அப்புறம் திருப்பூர் மோகனே, அப்புறம் ராமேஸ்வரத்துலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்புறம் அக்கா, பாப்பா, தம்பி எங்கே? தம்பி அந்த காரில் இருக்கானோ?
தம்பி அந்த கார்ல.
சரி, ஓகே, எல்லாம் சாப்பிட போகிறோங்க. செம்மையான ஒரு கோழி சாப்பாடு சாப்பிட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு டீம் ஹோட்டல் ஓனர்.
அவர் அவர் தெரியுமா தூத்துக்குடி மீனவன் எவ்வளவு பெரிய ஆளாச்சா.
பாவம், இந்த கோழி வந்து இன்னைக்கு சாப்பிட உள்ள போகுது. வா, சட்டியை தூக்கி வச்சிட்டாங்களா? பயங்கரமாக இருக்குப்பா. இன்னையோட விரதத்தை முடிச்சிட வேண்டியதான். இவ்வளோத்தை பார்த்ததுக்கப்புறம் என்கிட்ட விரதமாவது அப்படியான் இருக்கு. என்னத்தை சொல்லானே.
அண்ணே
ஆ
இது கத்திரிக்காய் அண்ணே, இது வந்து வெண்டைக்காய்.
ஆ ஓ, இது கத்திரிக்காய் கா சாப்பிட்ற கோழி, அது வெண்டைக்காய் சாப்பிட்ற கோழி, அப்படிதானே?
கத்திரிக்காய் கோழி இல்லை இதெல்லாம், இதெல்லாம் வெஜ், பியூர் வெஜ்.
ஏ கோ பியூர் வெஜ் என்ன? பியூர் வெஜ் மட்டுமே சாப்பிட்ற கோழி. ஆ பாருங்க, அதே தான். அண்ணே வாங்க வாங்க, அந்த அது பக்கம் மூணு பேர்.
மட்டும்
என்ன எப்படி இருக்கு? இன்னைக்கு சாப்பிடல, தண்ணி மட்டும் தான் வச்சிருக்கீங்க.
நீங்க என்ன வெறும் தண்ணி மட்டும் தான் எல்லாத்தையும் மெயின் ஐட்டத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிறீங்க.
ஏன்னா சாரி, நான் மன்னிச்சுருக்கேன். இந்தாங்க சட்டி.
நீங்க எடுத்தீங்க, நீங்க எடுத்து
இல்லை இல்லை, நான் எடுத்து பேசிட்டு இருக்கேன். நீங்கள் அதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க பார்ப்போம். அடுத்த சட்டி எங்க?
இவரு எஸ்டி ஓனரோட ரொம்ப மீன்.
யாரு?
நீங்க தான்.
சாப்பாடை வைக்காதீங்க காயில், முதல் சிக்கனை தான் வைக்கணும்.
ஓ அப்படியா? போறங்க பார்த்து உங்கள் கொங்கு மண்டலத்தோட இது எனக்கு
ஆமா
உட்காந்து ஒரு வெட்டு வைத்துட்டு
தெரியும். நாலு பேர் தானோ? இது வந்து பள்ளிப்பாளையம் நாட்டுக்கோழி சிக்கன்.
என்ன
கழுவுணுமனே? அது நல்லா தான் நல்லா தானே இருக்கு. என்ன?
ஆமா, எப்படிங்க பேரு?
ஓ அப்படி சொல்லக்கூடாதோ?
நாட்டுக்கோழின்னா நாட்டுக்கோழி அதுலயே வந்துடுது கோழின்னு.
ஓகே ஓகே ரைட்டு, கோச்சிக்காதீங்க. அதெல்லாம் ஒரு தேங்காய் போட்டிருப்பாங்க பாருங்க, சுட வச்சு அதை தேங்காய் எண்ணெயில் ஒரு மாதிரி பண்ணி வச்ச போட்ட தேங்காய் போட்டிருப்பாங்க. இது ஒரு ஒரு ரவுண்டு. இந்த சின்ன கோவலை சாப்பு சேவல் சேவல்
இது சேவலா கோழியா? சேவல் தானே.
இது மோகண்ணே, இது இது சொல்லுங்கண்ணே, இதுக்கு பேர்
இங்க சேவல் மட்டும்தான். சிந்தாமணி,
சிந்தாமணி சிக்கன். சிக்கன் தானே? கோழியா? நாட்டுக்கோழி.
சிந்தாமணி நாட்டுக்கோழி.
ஆ, சிந்தாமணி நாட்டுக்கோழிண்ணே இது.
இங்க ராயல் ராயலரே கிடையாது,
ம் ஆ பிராய்லரே கிடையாது.
ஒன்லி
ம் அண்ணா சிந்தாமணி நாட்டுக்கோழிண்ணா.
நாட்டுக்கோழி மொட்டைக்கோழி.
அண்ணா உங்களுக்கு சிந்தாமணி நாட்டுக்கோழி.
உங்க வைங்க, உங்களுக்கு வைக்கல
அவன் நான் தான் ஊட்டணும், அவன் வந்து அப்படியே கழிச்சிருவான், வேஸ்ட் ஆக்கிடுவான்.
அப்படியா? அண்ணா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காரு எங்களுக்காக.
இங்கே பாருங்க, இது இது பாருங்க, நான் காலுக்கு செமையாக இருக்கு பாருங்க.
அப்படியா? இதான் பாசம்.
நீங்கள் கடிக்கிற ஸ்டைல் பார்க்கணும்லானே. இல்லை அக்கா போன வாரம் ஒரு நீங்கள் ஒரு வீடியோ போட்டியில அக்கா வந்து விதவிதமாக மீன் இந்த கழுவி போட்டியில சத்தியமாக நான் அதுக்கு அம்மா ஒம்பது மணிக்கு போல் பார்த்து விட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் அப்படி பசி எடுத்துனா
ஏறிட்டுனே. இது இதுக்கு பேர் அண்ணா, இதுக்கு பேர்
பெப்பர்,
எல்லாமே
பெப்பர் சிக்கன்.
நாட்டுக்கோழி பெப்பர்.
ஆ, நாட்டுக்கோழி பெப்பர்னே, கருப்பு கலரில் இருக்கும். இது கொஞ்சம் லைட் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நிறைய இருக்கு.
நாட்டுக்கோழி பெப்பர்.
கருங்கோழியா?
ஆ, நாட்டு அப்படின்னு சொல்லலாம். பெப்பர் போட்டோன்னு கருப்பாயிடுச்சா இல்லை வெட்டுறதுக்கு முன்னாடி கருப்பாக இருந்துச்சா தெரில.
நம்ம நிறுத்துது.
நீங்கள் இதை முடிச்சுட்டு அது மட்டும் தான் நிற்கக்கூடாது, திருப்பி எடுக்கணும்.
முதல்ல உங்களுக்கும் வைங்கண்ணே, நாங்கள் வச்சுக்கிறோம்.
நான் வைக்கிறேன்.
ஆனா நீங்க
கேனிந்தா.
நீங்கள் நீங்கள் வைங்க, நாங்கள் வச்சுக்கிறோம். ஆமாம், சூப் குடிங்க.
ஆமாம், சூப்பு ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. வயிறை கா
அண்ணா அண்ணா நாங்கள் வைக்கணும்ண்ணே, நீங்கள் சாப்பிடுங்கண்ணே.
ஆனா நீங்க
ஆ ஓகே, கொஞ்சம் வச்சிடுறேண்ணே, அதை வச்சிடுறேண்ணே, வீடியோ எடுப்பார்லாண்ணே.
கொண்டாங்கண்ணே. அண்ணா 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 அண்ணா.
பாஸ்மதி அரிசியோட தம்பி கொஞ்சம்.
குழம்பா அதை ஊத்தி.
ஆமாம், ஓகே கேஸ், ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமாண்ணா, சூப்பராக சாப்பிட்டாச்சுண்ணா. எல்லாம் பண்ணிட்டாரா?
சரியான சாப்பாடு. சுற்றி சுற்றி கோழியாக இருக்குது பார்த்தீங்களா, போகும்போதே உஷாராக இருக்கணும்.
ம் சார்.
சேவல் சேவல் கோழி கூட கிடையாது, பூரா சேவலை நிறுத்தி வச்சிருக்காங்க.
சேவல், அது சண்டை சேவல்.
எதுக்குன்னு பார்த்தா அவ்வளோத்தையும் போட்டு தள்ளிடுறாங்க.
ம் அங்கே உள்ள எவ்வளோ குமிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா?
ம், அவ் எல்லா சேவலையும் எங்கள் பிளேட்லேயும் வச்சு விட்டாங்க.
சரியான சேவல்,
சாப்பிட்டு முடியல. எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
செம்ம டேஸ்ட்ண்ணா, சூப்பராக இருந்துச்சு.
ஆ
நல்லா அந்த நல்ல கறி எல்லாமே சூப்பராக இருந்துருந்துச்சு. நம்ம வீட்டில் வச்சா கூட இப்படி வைக்க மாட்டோம். ஆனால் வீட்டில் உள்ள சாப்பாடு அப்படியே இருந்துச்சு.
எப்படி இருக்கும்? நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரிலாம் சாப்பாடே கிடையாதுண்ணே. நம்ம வந்து அடித்து நொறுக்கி போயிட்டே இருக்கோம்.
கிடையாது. ம்
இனிமே வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நூறுக்கு போயிட்டோம், ரெண்டாயிரத்தி நூறுக்கு போயிட்டோம்.
போயிட்டு போயிட்டாச்சு,
ஏன்னா என்ன புது புது மசாலா இருக்கோ போட்டு அள்ளி கட்டி, ஆமாம் உடம்பையும் கெடுத்து.
எல்லாத்தையும் போட்டாச்சே. ம்
இவங்க பாருங்க, நல்ல பெப்பரை வச்சு அழகாக இப்போ கோழியை சுட்டு வறுத்து வீட்டு மசாலாவை போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க.
ம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
ஆம்பியன்ஸும் நல்லா இருக்குது. சாப் உள்ள ஒரு ஃபேன், ஒரே ஒரு ஃபேன் தான் இருந்துச்சு, வெக்கையே தெரில.
உள்ள இங்கே வெயில் எப்படி அடிக்கு, உள்ள ஒரு வெக்க கூட தெரியல. ஆ வெக்க கூட தெரியல நமக்கு.
கூரை கடை போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கடை பேர் எனக்கு மறந்துட்டேனே.
ம் ஆ என்னது தோட்டத்து சேவல்.
சேவலா கோழி விருந்து. ஆ, தேட்டத்து கோழி விருந்து.
ஆ கோவை தோட்டத்து வறுவல்.
ஆமாம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. நாங்கள் சாப்பிட்டது போக மிச்சத்தை பார்சல் எடுத்துட்டோம். ஏன்னா விட்டு போக மனசு இல்லை, ஃபுட் வேஸ்ட் பண்ணக்கூடாது, கெட்டும் போகாது.
ஆ இது எப்படி பண்ண, இது கெட்டும் போகாது. அவன் நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாங்கிறத கொண்டு போய்.
ஒரு ரெண்டு நாள் பரோட்டா வாங்கிக்கணும், சப்பாத்தி வாங்கணும்னு தொட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
ம் தொட்டு சூப்பரானது.
எல்லாமே அருமையாக இருந்துச்சு. அதுவும் நம்ம தூத்துக்குடி சிங்கத்தோட சேர்த்து சாப்பிட்டது. ஆமாம், இல்லை இல்லை இருந்தாலும்
சொல்ற சும்மா போகிற போக்கில் ஒரு குத்த குத்தி விட்டு எனக்கு அண்ணன் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
அது ம் வழக்கமாக எல்லாரும் மொத்தமாக வந்தது.
நம்ம திருப்பூர் மகன் கூட சாப்பிட வாய்ப்பு கிடைச்சிச்சு. இன்னைக்கு தான் எல்லாரும் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்ருக்கோம்.
அது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் உண்மையில வந்து இவ்வளோக்குள்ள இருப்போம் நான் நினச்சி கூட பார்க்கல.
மகிழ்ச்சி. ம்
உள்ளூரில் கூட டைம் கிடைக்காது நமக்கு.
கிடைக்காது.
வேலை இருக்கு ஓடுவோம் அப்படின்னு ஓடிடுவோம். இப்போ இருந்து மத்தியானம் வரைக்கும் இருந்து பார்த்து அவங்க நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து பார்த்து சாப்பிட்டுட்டோம்.
ம்
சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிடுவோம். சரியானே?
கண்டிப்பாக. ஓகேண்ணா.
இந்த வீடியோ ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானு டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள்.
தட்டி விட்டுக்கோங்க, கிளிக் பண்ணுங்க. பாய்.
ஆ, பாய்.